ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் பரம ரகசியம். இப்போ இந்த பதிவில் மீன ராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட பரம ரகசியம்னு இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதுவரையும் நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் நிறைய படிச்சிருக்கலாம், நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். அதே போல் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பல விஷயங்கள் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட பலன்கள் எப்படி அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நான் இதில் வந்து சில முக்கியமான அதே போல் அவங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயங்களை இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானோட நட்சத்திரம். இது 4 பாதமும் வந்து மீன ராசியிலே தான் இருக்கும். மீன ராசிங்கிறது காலபுருஷனுக்கு 12வது இடம். அதே போல் இப்போ நான் இந்த பலன்களை சொல்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னா, நிறைய பேர் வந்து ஒரு தொழில் செய்கிறதுனா அவங்க ஜாதகத்தில் லக்னப்படி 10ஆம் இடத்தை பார்க்குறாங்க, 6ஆம் இடத்தை பார்ப்பாங்க. வேணா வேலைக்கு போகிறதுனா 6ஆம் இடம் அதையும் பார்ப்பாங்க. இதில் எது பலமாக இருக்கோ அதை வச்சு தொழிலாக வேலையா அப்படின்னு அவங்க செய்கிறாங்க. இதில் வந்து பலாபலன்கள் வந்து எப்படி வேணாலும் நடக்கலாம். ஒருத்தருக்கு தொழில் செய்யணுன்றது அந்த தொழிலே சரியில்லாமல் இருக்கலாம், அது அவருடைய ஜாதக அமைப்பு. வேலைக்கு போகிறவங்களுக்கும் அந்த மாதிரி தான். ஆனால் இந்த நம்ம ஜாதகப்படி லக்னத்தை வச்சு 10ஆம் இடம் 6ஆம் இடம்லாம் பார்க்குறோம். அதே போல் சனி பகவான் இருக்கிற இடத்தையும் வச்சு பார்க்குறோம். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது நட்சத்திரத்தையும் வச்சு பார்க்கணும். ஒருத்தர் வந்து பிறந்திருக்காரு, பிறக்கிற அந்த நட்சத்திரம் வந்து அவருடைய தொழிலே தீர்மானிக்குது. ஏன்னா அப்போ 10ஆம் இடம் தீர்மானிக்கலையா 6ஆம் இடம் தீர்மானிக்கலையான்னு கேட்க வேணாம். அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கனெக்ஷன் கொடுத்து பார்க்கணும். எல்லாத்தையும் அனுசரித்து தான் அவருக்கு தொழில் அமையும். அதில் அந்த நட்சத்திரப்படி தொழில் வந்து அமைச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான வாழ்க்கை இருக்கும். ஏன்னா நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயத்தை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவில் நான் சொல்கிற விஷயங்கள் ஆமாம், அதன்படி நம்மளுக்கு தொழில் கூட தெரியுமே. சில பேர் வேறு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், வேறு தொழில் செஞ்சுக்கிட்டு கூட இருக்கலாம். ஆனாலும் இந்த தொழிலும் இவங்க செய்யக்கூடிய நிலையில் இருக்கும். இது அவங்களுக்கு நல்லா இருக்கும், மனசுக்குள்ளேயே இருக்கும். சில பேர் நான் சொல்லக்கூடிய தொழிலே கூட செஞ்சுக்கிட்டு இருக்கலாம்.
இதுக்கான லாஜிக்காக நான் பல விஷயங்களை வந்து இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதே போல் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய கோயில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா அது புதுசாக இருக்கும் உங்களுக்கு, அதனால் அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதோட அட்ரஸ் வந்து இந்த வீடியோவோட கடைசியில் நான் வந்து போட்டிருக்கேன். அந்த அட்ரஸ் வந்து கோயிலோட அட்ரஸை நீங்கள் பார்த்து அந்த கோயிலுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ளவங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னால் இந்த நட்சத்திரம் வந்து நட்சத்திர வரிசையில் 26வது நட்சத்திரமாக வரும். 26வது நட்சத்திரமாக வரும். இந்த நட்சத்திரத்துக்கு பேர் என்ன அப்படின்னா ஜாதி தாரைன்னு போட்டிருப்பாங்க பஞ்சாங்கத்தில். அது என்ன ஜாதி தாரை அப்படின்னு நிறைய பேருக்கு புரியாது. ஜாதிங்கிறது ஒரு சமூகத்தை குறிக்கும். சமூகம்னா யார்? மக்கள். அப்போ மக்களை நோக்கி தான் இவங்களுடைய வாழ்க்கை நிலை அமைஞ்சிருக்கும். 10 பேர் அப்படின்னு சொல்கிறது கூட ஒரு மக்கள் தான். அந்த 10 பேரை வச்சு இவங்களுக்கு வந்து மக்களை நோக்கி போய் ஒரு தொழிலை அமைச்சிக்கிறது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ எப்படின்னா, இப்போ வந்து இவங்களுக்கு 12ஆம் இடம், அது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். அது வந்து எப்படின்னா அங்கே அந்த வீட்டில் வந்து குருவோட வீடு, அது மீன ராசி, சுக்கிரன் உச்சம் பெறுவார். ஆனால் அந்த வீட்டில் இருக்க அந்த கிரகங்களுக்கும் இந்த உத்திரட்டாதி சனி பகவானோட நட்சத்திரமாக இருக்கிறதுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு அந்த கனெக்ஷனோட தான் தொடர்புகள் அவங்களுடைய தொழிலில் வரும். அதே போல் நான் சில ஜோதிட ஆய்வில் கண்டுபிடிச்சது, ஆனால் இதுவரையும் யாரும் அந்த மாதிரி ஜாதகம் பார்க்கறது இல்லை. ஆனால் நான் என்னுடைய வித்தியாச கோணத்தில் பார்க்கும்போது இவங்களுக்கு எந்த மாதிரி தொழில் மிக சிறப்பாக இருக்கும், வாழ்க்கையில் இவங்க வந்து உச்ச நிலைக்கு போவாங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து இதில் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதில் இன்னொரு விஷயம், இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதம் இருக்குது. இந்த 4 பாதமும் நம்ம பிரிக்கும் போது சிம்மத்திலிருந்து விருச்சகம் வரையும் வரும். 1ஆம் பாதங்கிறது சிம்மத்தில் வந்துடும், 2ஆம் பாதம் கன்னியில் வரும், 3ஆம் பாதம் துலாமில் இருக்கும், 4ஆம் பாதம் விருச்சகத்தில் இருக்கும். இதுக்குள்ள பலன்களையும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அவங்க வந்து மக்களை நோக்கி மக்களோட தொடர்புடைய ஒரு PRO மாதிரி அப்படிப்பட்ட தொழில் தான் உங்களுக்கு அமையுது அப்படிங்கிறத நான் இதில் சொல்லியிருக்கேன்னால, அது எப்படின்னா, இப்போ அதிக மக்களை வந்து தொடர்பு படுத்துகிற விஷயங்கள் எப்படிப்பட்ட தொழிலில் இருக்கும் அப்படின்னா, ஒரு டாக்குமெண்ட்டு சம்பந்தமான விஷயங்கள், டாக்குமெண்ட்டுங்கிறதான் மெயினான விஷயம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மெயினான விஷயம் வந்து இந்த டாக்குமெண்ட்டு, அதாவது ஒரு ஒப்பந்தம்னு சொல்லுவாங்கல்ல, அக்ரிமெண்ட். அந்த அக்ரிமெண்ட்டை வந்து இவங்க அக்ரிமெண்ட்டு தொழிலை பார்க்கும்போது மிகப்பெரிய நல்ல பலனும் அதே சமயத்தில் வாழ்க்கையும் ஒரு சிறப்பாக இருக்கும். அக்ரிமெண்ட் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, காலபுருஷனுக்கு 3ஆம் இடம் மிதுனம். அந்த 3ஆம் இடம் தான் வந்து எழுத்தை சொல்லக்கூடியது. இப்போ பாருங்கள், நான் வித்தியாசமாக ஜாதகம் பார்த்துருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். காலபுருஷனுக்கு 3ஆம் இடம் மிதுனம், அதுதான் எழுத்து. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு தொடர்பு, ரிஜிஸ்ட்ரேஷன், பதிவு. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த இடம்தான் வந்து ஒரு கையெழுத்து போடுறத சொல்லக்கூடிய இடம். அதே போல் சர்டிஃபிகேட்டை சொல்லக்கூடிய இடம். அந்த மிதுனத்துக்கு 10ஆம் இடம் தான் மீனராசி. அந்த மீனராசியில் இருக்கக்கூடியதான் உத்திரட்டாதி நட்சத்திரம். அதனால தான் நிறைய பேர் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து டாக்குமெண்ட் சம்மந்தமான வேலை பார்ப்பாங்க. அது 12ஆம் இடமா இருக்கிறது. 12ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வெளிநாடை சொல்லக்கூடியது. வெளிநாடு அப்படிங்கிறதுலே பாருங்கள், டாக்குமெண்ட்டு அப்படின்னா என்ன வரும்? பாஸ்போர்ட்டு, விசா, ட்ராவல்ஸு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழிலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க இவங்க. அதே போல் இந்த விஷயங்களில் இவங்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு திறமைசாலிகளாகவும் இருப்பாங்க. இது மற்றவங்க செஞ்சாங்கன்னா சரியாக வராது. கரெக்டாக இந்த மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு டாக்குமெண்ட்டை வந்து கிளியர் பண்ணுறது அப்படின்னா மிக சரியாக இவங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதே போல் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்கன்னா, அந்த ஆஃபீஸில் 50 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா ஒரு 100 பேர் வேலை பார்த்தாலும் அதில் ஒரு டாக்குமெண்ட்டோ இல்லை ப்ராஜெக்டில் ஏதாவது ஒரு சிக்கல், அதாவது டேலி பண்ண முடியாமல் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்கிட்ட கொடுத்தாங்கன்னா சூப்பராக டேலி பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களால அது முடியும். அந்த சீக்ரெட் வந்து அவங்க மைண்டில் தோணும். ஏன்னா அந்த நட்சத்திரம் அவங்கள கொண்டு வந்து விட்டுரும். அந்த நட்சத்திரத்துக்கு அந்த பவர் இருக்குது. அதே போல் இது இந்த மீன ராசியில தான் சுக்கிரன் வந்து உச்சம் பெறுறதுனால திருமண விஷயங்கள் அதில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஜாம்பவனாக இருப்பாங்க. அதுவும் குறிப்பாக வந்து இந்த திருமண அமைப்பாளர்லாம் வச்சுருக்காங்கல்ல, திருமணத்துக்கு வந்து மேட்ரிமோனியெல்லாம் நடத்துகிறாங்கல்ல, இது வந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒப்பந்தம், ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ திருமணத்துக்கோ ஒப்பந்தம் செஞ்சு கொடுக்குறவங்க இவங்களால முடியும். ஒப்பந்தம் அதுதான் அக்ரிமெண்ட்டு. அதை வந்து இவங்க இந்த மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனாலும் வேறு வேலை செஞ்சால் கூட இந்த வேலை செஞ்சாங்கன்னா இதில் இவங்க வந்து மிக சிறப்பாக வருவாங்க. அதே போல் வெளிநாட்டில் போய் கம்பெனி ஆரம்பிக்கிறது. ஏன்னா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுனா அது எத்தனையோ டாக்குமெண்ட் தேவைப்படும். இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, ஏன்னா எல்லா டாக்குமெண்ட்டும் இங்கேயே கரெக்ட் பண்ணி அங்கே போய் வேலைக்கு சேர்ந்துருவாங்க. ஆனால் பல பேரை வச்சு வேலை வாங்கக்கூடியவங்க அந்த திறமை யாருக்கு இருக்குன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் இருக்கும். வெளிநாட்டில் போய் கம்பெனி ஆரம்பித்து மற்றவங்களுடைய டாக்குமெண்ட்டெல்லாம் சரி பண்ணி அவங்களையும் வேலைக்கு வச்சு இவங்க ஒரு தொழிலதிபராக வரக்கூடிய நிலை வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா மூணாம் இடம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மிதுனம், அது காலபுருஷனுக்கு மூணாம் இடம் இடமாற்றத்தை சொல்லுது. இடமாற்றங்கிறது ஒவ்வொரு இடத்துக்கும் வேறு மாதிரி வரும். இது 12ஆம் இடமா இருக்குது, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறதுனால இது வெளிநாட்டை சொல்லுது. அதனால் இவங்க வந்து வெளிநாட்டில் கம்பெனி ஆரம்பித்து மிகப்பெரிய ஆட்களாக வரக்கூடியதுக்கான வாய்ப்புகள் வந்து இவங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். அதே போல் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா, இந்த நான் இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொன்னேன்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா அது சனீஸ்வரர் நட்சத்திரமாக இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு திருமண சேவை மையம்லாம் நடத்துகிறவங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களால் அந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ள அந்த சேவை மையம் வச்சு நடத்துனாங்கன்னா அது அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இப்போ நிறைய எல்லா IT company, பெரிய பேங்க்கு, பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் பெரிய சம்பளம் வாங்குற இடத்துலலாம் மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அவங்களுக்கு உரிய அந்த வரனை தேடி கொடுக்கறதுல இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஈடுபட்டாங்கன்னா மிகப்பெரிய அளவு சக்ஸஸ் கொடுப்பாங்க. அதே போல் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா வெங்கடேச பெருமாள் பிறந்திருக்காரு. அவர் வெங்கடேச பெருமாளுங்கிறது வந்து வசதியை குறிக்கக்கூடிய ஒரு கடவுள், அதாவது பணக்கார தன்மையை குறிக்கக்கூடிய கடவுள். அதனால இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்படியாவது வாழ்க்கையில் அந்த பணக்கார நிலையை அடைஞ்சிடுறாங்க. பணக்காரங்கிற வரிசையில் முதல் இடத்துல வரவங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களாக தான் இருக்காங்க. இது இந்த 4 பாதம் இருக்கிறத வச்சு நான் கொஞ்சம் விரிவாக சொல்லணும், அது அடுத்து ஸ்டெப்பில் சொல்கிறேன். இப்போ வந்து பணக்காரங்கிறத சொல்லிடுறேன். அவங்க வந்து வசதி வாய்ப்புகளோடு இருப்பாங்க. அதோட காமதேனு பிறந்த நட்சத்திரம். காமதேனுங்கிறது ஒரு பசு, ஐஸ்வர்யம் புரிந்த பசு, கேட்டதை கொடுக்கக்கூடியது. 30 முக்கோடி தேவர்களும் வாழக்கூடிய ஒரு பசு.
அந்த பசு இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க அதீத ஆன்மீக பக்தியில் இருப்பாங்க. எந்த கோயிலில் எந்த பூஜை நடந்தாலும் அங்கே போய் மொதல் ஆளாக நிற்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுடைய தன்னால் கொண்டு போய் நிறுத்திடும். இவங்க போகலனாலும் இவங்க மனசு உடம்பு அங்கே போய் நின்றோம். இவங்களுக்கு அந்த சக்தியை வந்து இறைவன் வந்து கொடுத்துருக்காரு. அதே போல் இதில் உள்ள சில மைனஸ் என்ன அப்படின்னா, மைனஸ்ன்னு சொல்கிறத விட பிரச்சனைகள் எப்படி வரும்னா, இது உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து சந்திரனோட கர்மாவை வந்து சொல்லக்கூடியது. சந்திரன் கர்மா அப்படிங்கையில் இவங்க வந்து தாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதே போல் இவங்களுக்கு வந்து திருமணமான பெண்களோட பிரச்சனைகள் வரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்து இன்னொருத்தர் ஜடாயு, ராமாயணத்தில் உள்ள ஜடாயு. அந்த ஜடாயு வந்து ஒரு பறவை. அந்த பறவை வந்து கழுகு போல் இருக்கும், தங்க நிறத்தில் தான் அதோட ரெக்கைகள்லாம் இருக்கும். அந்த ஜடாயுக்கு வந்து மரணம் எப்படி வந்ததுன்னா, ராவணன் சீதையை தூக்கிட்டு போகும்போது சீதையை காப்பாற்ற போய் தான் ஜடாயு வந்து இறந்தார். அதனால பெண்களால் பிரச்சனை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு, குறிப்பாக திருமணம் ஆன பெண்களால் பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எச்சரிக்கைன்னா கவனமோடு இருக்கணும். அது போல் இதுக்கடுத்து வந்து இந்த 4 பாதம் சொல்லியிருக்கேன் இல்லை, இந்த நட்சத்திரத்துக்கு பொதுவாக வந்து 4 பாதத்தையும் நம்ம தனியாக பார்க்கும்போது முதல் பாதத்தில் உத்திரட்டாதி முதல் பாதத்தில் பிறந்தவங்க சிம்ம ராசியில் அவங்களுக்கு அம்சத்தில் வந்து சந்திரன் இருப்பார். அவங்க எப்படின்னா ஏழ்மை நிலையில் சாதாரண நிலையில் இருப்பாங்க. ஆனால் மிகப்பெரிய உச்சத்தில் தான் அவங்களுடைய வாழ்க்கை நிலை முடியும். அவங்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பேரும் புகழும் பணம் வசதி எல்லாத்துலேயும் வந்துடுவாங்க. இந்த ரெண்டாவது பாதம் வந்து கன்னிராசியில் அமையும். இவங்களுக்கு எப்படின்னா தாயோட சேர்ந்து இருந்தாங்கன்னா பிரச்சனை இருக்கும், தாயை பிரிஞ்சு இருந்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க. அதே போல் வீடு கடன் வந்து இவங்க வாங்கக்கூடாது. வீடு சம்மந்தமான கடனை வாங்கினாங்கன்னா அவங்களால கட்ட முடியாது. அதே போல் சொத்துக்கள் இவங்க பேரில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இவங்க அதை இழக்கக்கூடிய நிலைக்கு வருவாங்க. சொத்துக்களை வந்து இவங்க குடும்பத்தில் யார் பேர்லையாவது வேறு பேரில் தான் இவங்க உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க வச்சுக்கணும். ஏன்னா இவங்க சொத்துக்களை அடமானம் வைக்கிறதுக்கான அந்த மனநிலையோ உடையவங்க. ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் ஏதோ பண்ணுறேன்ட்டு சொத்தை தான் முதல்ல அடமானம் வைப்பாங்க. இதுக்கடுத்து மூணாம் பாதம். இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படின்னா உத்திரட்டாதி மூணாம் பாதத்தில் அவங்களுக்கு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அதே போல் சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப அதீத ஆர்வமாக இருப்பாங்க. அதனால வந்து சினிமா எழுத்தாளராக, ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு மூணாம் காலபுருஷனுக்கு எழுத்துன்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்தோட 10ஆம் இடமா உத்திரட்டாதி இருக்கிறதுனால எழுத்தாளர்களாக இருப்பாங்க. சினிமாவில் எழுத்து சம்மந்தப்பட்ட துறையில் வந்து இருப்பாங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட மேட்ரிமோனியலில் வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து எப்படின்னா வாழ்க்கையில் எந்த முடிவையும் திடீர்னு எடுப்பாங்க. இவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் உண்டு. பொதுவாக உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு லாட்டரி இந்த மாதிரி பெரிய அதிர்ஷ்டங்கள் வந்து உண்டு. ஏன்னா காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் தான் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியது. அது சிம்ம ராசி. அதுக்கு 8ஆம் இடம் தான் இந்த மீனம். அப்போ மீனத்துக்கே வந்து திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள் உண்டு. திடீர்னு கோடீஸ்வரன் ஆகிறது, எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கை நிலை உயர்றது, இதெல்லாம் மீனத்துக்கு உண்டு. அதில் உத்திரட்டாதிக்கு இந்த சிறப்பு நிலை உண்டு. அதில் உத்திரட்டாதி நாலாம் பதத்துக்கு மிக அளவுக்கு எதிர்பாராத யோகங்கள் கிடைக்கும். அதுலேயும் உத்திரட்டாதி நாலாம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு முன்னோர்கள் சாபம் அதிகம் இருக்கும். அந்த முன்னோர்கள் சாபத்தினால அவங்க ஏழ்மையாக இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நடுவில் அந்த திதி அந்த பிதரோட கடமையெல்லாம் முடித்த பிறகு தான் அவங்களுக்கு வாழ்க்கை நிலை உயர்ந்த நிலைக்கு வருது. இது வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு. இது இந்த பதிவில் நான் உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு சொல்லியிருக்கிற பலன்கள் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் நிறைய பேசலாம். இது பதிவு ரொம்ப பெருசாக போயிடுச்சு, அதனால் இவ்வளோ சொல்லியிருக்கேன். கடைசியாக இந்த கோயில் சொன்னேன்ல, அந்த கோயிலோட அட்ரஸ் வந்து போட்டிருக்கேன். அதை பார்த்து அந்த உத்திரட்டாதி நட்சத்திர கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு உங்கள் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.